ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாருமே க எப்போவுமே கனவு கண்டிருப்போம். அது ஏன் நம்மளுக்கு அந்த கனவு வருதுன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? நம்ம வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப மிஸ்டீரியஸான ஒரு விஷயம் என்னென்னா அது அந்த கனவுகள் தான். நம்ம தூங்கும்போது நம்ம தலையிலேருந்து கால் வரைக்கும் பாடியே ஃபுல்லாக ரிலாக்ஸாக இருக்கும். ஆனால் நம்ம மூளை இன்னும் வேகமாக வேலை செய்யுது. அதுதான் நம்மளை கனவு காண வைக்கிது. அது ஏன் மூளை ஏன் நம்மளை அந்த விஷுவல் ஸ்டோரியை க்ரியேட் பண்ணுது? இன்றைக்கி அந்த ரகசியத்தை நம்ம ஆழமாக புரிஞ்சுக்கலாமா? சரி, நம்ம கனவுகள் ஏன் வருது தெரியுமா? நம்ம தூங்கும்போது நம்ம தூக்கம் ரெம் அண்ட் நான் ரெம்னு ரெண்டு ஸ்டேஜ் இருக்கும். அதில் கனவுகள் பார்த்தீங்கன்னா எயிட்டி பர்சன்ட் ரெம் ஸ்லீப்பில் இருக்கும். ரெம் அப்படின்னா ரேபிட் ஐ மூமெண்ட், அந்த ஸ்லீப்பில் தான் இருக்கும். இது நடக்கும்போது நம்ம கண்களுக்கு அடியில் ஐஸ் வேகமாக மூவ் ஆகும். மூளை மிக அதிக அளவில் ஆக்டிவாக இருக்கும். ஆனால் நம்ம உடம்பு முழுக்க ஃபுல்லாக பேரலைஸ் ஆன மாதிரி அசையாமல் அப்படியே இருக்கும். இதுதான் கனவு நடக்கிற ஒரு சூழல். நம்ம கனவு காண்றதுக்கு முக்கியமான காரணங்கள் என்னென்ன தெரியுமா? முக்கியமாக பார்க்க போனால் மெமரி கிளீனிங், அதாவது வந்து தூசு துடைக்கிற மாதிரின்னு கூட சொல்லலாம். எப்படின்னா நம்ம பிரெயின் ஒரு கம்ப்யூட்டர் ஹார்ட் டிஸ்க் மாதிரி. ஒரு நாள் முழுக்க நடந்தது, நம்ம கேட்டது, நம்ம பார்த்தது, நம்ம என்னென்ன அனுபவிச்சிருக்கோம் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம பிரெயினில் ரா டேட்டாவாக இருக்கும். நைட் டைமில் மூளை அந்த தகவல்களை எது தேவையானது எது தேவையில்லாததுன்னு பிரிக்குது. இந்த ப்ராசஸ் நடக்கும்போது இமேஜஸ், ஃபீலிங்ஸ், ரேண்டம் தாட்ஸ் எல்லாமே மிக்ஸ் ஆகுது. அதுதான் நம்மளுக்கு கனவாக வெளிவருது. அதாவது கனவுங்கிறத நம்ம நினைவுகளை சுத்தப்படுத்துகிற ஒரு பேக்ரவுண்ட் ப்ராசஸ்னு கூட சொல்லலாம். இதில் வந்து நம்மளுக்கு எமோஷ்னல் ஹீலிங்ஸும் இருக்குது. எப்படின்னா stress, tension, heart break, anxiety இது மாதிரி ஒரு நாள் முழுக்க நம்ம நிறைய சந்திச்சிருப்போம். இதை ஹேண்டில் பண்ணுற ஒரு பகுதி தான் எமிக்லடா. இது ரெம் ஸ்லீப்பில் தான் அதிகமாக வேலை செய்யும். அதனால நம்ம மூளை இந்த எமோஷன்ஸை சேஃபாக ப்ராசஸ் பண்ணி அமைதிப்படுத்தி ரிலாக்ஸ் பண்ணுது. இதுதான் நம்ம துக்க நாள்லையோ இல்லை சண்டை நாட்கள்லையோ இல்லை ரொம்ப அதிகமாக ஸ்ட்ரெஸ் இருக்கிற நாளில் நம்ம அதிகமாக கனவு வர்றதுக்கான ஒரு முக்கிய காரணம். கனவுகள் பார்த்திங்கன்னா நம்ம எமோஷன்ஸை ஹீல் பண்ணி மைண்டில் இருக்கிற ஒரு தெரப்பின்னு கூட சொல்லலாம். சம்டைம்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம Brain Simulation, அதை வந்து ப்ராக்டிஸ் செஷன்னு காமிக்கும். எப்படின்னா நமக்கு தெரியாமல் நம்ம மூளை நம்ம ஃப்யூச்சருக்கான பல சின்ன சின்ன சோதனைகளை வந்து கனவுல நம்மளுக்கு செய்யும். உதாரணத்துக்கு சொல்ல போனால் நம்ம ஹைட்லேருந்து விழுற மாதிரியோ இல்லை நம்மளை யாரோ துரத்துற மாதிரி, நம்மளை வந்து ஒரு பாம்பு கடிக்கிற மாதிரி, இந்த மாதிரி டேஞ்சரஸ் சுச்சுவேஷனை வந்து நம்மளுக்கு க்ரியேட் பண்ணும் கனவுல. அந்த கனவுகள் ஓட மெயின் ப்ரோ பர்பஸ் என்னன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்தால் நீ சர்வை பண்ணுவியா அப்படின்னும், நம்ம அந்த மாதிரி சர்வைவலுக்கு நம்ம தயாரா அப்படின்னு தான் வந்து நம்ம பிரெயின் ஸ்டிமுலேட் பண்ணுது. பழைய காலத்தில் மேன் ஈட்டிங் அனிமல்ஸ் இருந்தப்போல்லாம் இந்த Brain Simulation சர்வைவலுக்கு ரொம்ப முக்கியமாக இருந்துச்சு. கனவுகளில் தான் நம்மளுக்கு க்ரியேட்டிவிட்டி வந்து ரொம்ப பூஸ்ட் அதிகமாக இருக்கும். எப்படின்னா பல க பெரிய கண்டுபிடிப்புகள் பார்த்தீங்கன்னா, அதாவது மெலடிஸாக இருக்கட்டும் இல்லை சயின்டிஃபிக் ஐடியாஸ் எதுவாக இருந்தாலும் நிறைய கனவுகள்ல இருந்து தான் வந்திருக்கு. உதாரணத்துக்கு சொல்ல போனால் ஐன்ஸ்டீனுக்கு ரிலேட்டிவிட்டி ஐடியாவும் கேக்லேக்கு பென்சைன் ரிங் ஸ்ட்ரக்சர், அவ்வளவு ஏன் நம்ம சீவிங் மிஷினில் தைக்கிற ஊசி கூட கனவுல வந்து ஒரு பிக்சர் வச்சு தான் கண்டுபிடிச்சாங்க. கனவுல நம்ம பிரெயின் லாஜிக்கை ஃபில்டர் ஆஃப் பண்ணும். அதனால இம்பாசிபிள் கனெக்ஷன்ஸ் கூட சடனாக பாசிபிள் ஆகி க்ரியேட்டிவ் ஐடியாஸ் உருவாகும்.
அப் கனவுகள் பார்த்தீங்கன்னா சம்டைம்ஸ் பிரெயினில் இருக்கிற கிரியேட்டிவ் சுவிட்சை ஆன் ஆகிற நேரம்னு கூட சொல்லலாம். சரி, நம்ம ஏன் கனவுகளை நினைவு நம்ம நிறைய கனவுகள் கண்டிருப்போம். ஆனால் நம்மளால ஏன் நிறைய எல்லாத்தையுமே ஞாபகத்தில் வச்சுக்க முடியல? பாதி கனவுகள் மறந்து போறதுக்கான காரணம் என்ன? அது தெரியுமா உங்களுக்கு? ரெம் ஸ்லீப்பில் இருக்கும்போது தான் மெமரி ஸ்டோரேஜ் செய்கிற பகுதி, அதாவது ஹிப்போ கேம்பஸ் வந்து கொஞ்சம் இன்ஆக்டிவ்ல இருக்கும். அதனால தான் கனவு நடந்தாலும் அது பெர்மனண்ட்டாக சேவ் ஆகாது. நம்ம கண்ணை முழிச்ச உடனே நம்ம கனவு வந்து நினைவில் இருக்கும். ஆனால் அதுவே அஞ்சு நிமிஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஆஃப் ஆஃப் the கனவு வந்து மறந்து போயிடும். அதுவே பத்து நிமிஷம் கழிச்சு யோசிச்சிங்கன்னா தொண்ணூறு சதவீத கனவுகள் முழுசாக மறைஞ்சு போயிடும். அடுத்து சயின்டிஸ்டெல்லாம் இந்த கனவுகளை வந்து நாலு வகையாக பிரிக்கிறாங்க. அது என்னன்னா, ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா லூசிட் ட்ரீம். அதாவது நீங்கள் ட்ரீமில் இருக்கீங்கன்னு தெரியும், அந்த சமயம் வந்து அந்த உங்களால் அந்த ட்ரீமை கண்ட்ரோல் பண்ண முடியும், அதுதான் லூசிட் ட்ரீம். செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ரெக்கரிங் ட்ரீம். அதாவது இந்த கனவுல கனவுகள் பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப உங்களுக்கு ரிப்பீட்டாக வரும். இது வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்னாலேயோ இல்லை எமோஷன்ஸ்னாலேயோ எமோஷனல் இஷ்யூஸ்னால கூட அது வர்றதுக்கான காரணமாக இருக்கலாம். தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது, ஒரு பயங்கரமான வேர்ஷன், அதுதான் வந்து Nightmares ட்ரீம். இந்த ட்ரீம் வர்றதுக்கான காரணம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கான ஒரு பயம், ஒரு ஆங்ஸைட்டி, ஒரு ட்ராமானால தான் இது அதிகமாக வரும். இந்த கனவுகளில் தான் நம்ம தூக்கத்திலே பயந்து எந்திரிக்கிறதும் இந்த Nightmares கனவுகளில் தான். நாலாவது பார்த்தீங்கன்னா டே ட்ரீம்ஸ். அதாவது நம்ம முழிச்சிருப்போம், ஒரு பாதி கான்ஷியஸ் ஸ்டேஜில் நம்மளோட கற்பனை திறன் அதிகமாக தெரிகிற மாதிரி இருக்கும், கற்பனை மாதிரி தோணும். அதுதான் வந்து டே ட்ரீம்ஸ்னு சொல்லுவாங்க. ஸோ ஃபைனலி கனவுகள் ஒரு மிஸ்ட்ரி இல்லை, அது நம்ம பிரெயின் நம்மளுக்கான க்ரியேட்டிவிட்டிக்கும் ஒரு பாதுகாப்புக்கும் நம்மளோட எல்லா வேலைகளை செய்யறதுக்கான ஒரு சுத்தப்படுத்தி சேர்ந்து வர ஒரு அற்புதமான இயற்கை ஆப்ரேஷன் கூட சொல்லலாம். ஸோ கனவுகள் இது ஸ்டோரி இல்லை, அது நம்ம மூளையோட real time maintenance. Okay friends, உங்களுக்கு வந்த மறக்க முடியாத கனவுகளை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.